ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தலைப்பு செய்திகளை பத்தி பார்த்துடலாம். இப்ப அமெரிக்காவுடைய காங்கிரஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, தென்னாப்பிரிக்கா வழக்கு போட்டு வச்சிருக்காங்களே இஸ்ரேல் மேல, அந்த இஸ்ரேல் மேல போட்ட வழக்கை பின்வாங்க வைக்கிறதுக்காக தென்னாப்பிரிக்காவுக்கு பல விதத்துல வந்து நெருக்கடிகளை கொடுத்து கொண்டு இருக்காங்க. அப்ப வந்து அமெரிக்காவுடைய வேலை என்னன்னா, இவங்க நல்ல வாய்க்கிலேயே மற்ற நாடுகள்லாம் வந்து எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டா போதும், ஒரு சின்ன விஷயத்த கூட வந்து நாங்க ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடியவங்க, மனித உரிமையை போற்றக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பேசிட்டு உலகத்தவே ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இஸ்ரேல் இவ்வளவு பெரிய இனப்படுகொலை செஞ்சிருக்காங்க. அதை தட்டி கேட்கறதுக்காக சவுத் ஆப்பிரிக்கா ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குக்கு இன்னும் தீர்ப்பே வரல. ஏன் தீர்ப்பு வரலன்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய ICJ நீதிமன்றத்துக்கு பொருளாதார தடையை போடுறாங்க. எப்படி எல்லாம் தடை போடுறாங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் போட்டாங்க. ஈரானுக்கு போட்டாங்க, ரஷ்யாவுக்கு போட்டாங்க, இன்னைக்கு கூட போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு விட்டுட்டா, இந்த பக்கம் பார்த்தா ஐநாவுக்கு போடுறாங்க. ஐநாவுடைய UNRWAக்கு வந்து பொருளாதார தடையை போட்டாங்க, ஃபண்ட் எல்லாம் முடக்குனாங்க. அதே மாதிரி ICJ வந்து மிரட்டுறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, இப்ப இந்த கேஸை வந்து ஒண்ணுமில்லாம பண்றீங்க, ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சா உங்க மேல பொருளாதார தடை வரப்போகுது, முதல்ல இதை வந்து ரத்து பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா ICJக்கு வந்து அழுத்தம் கொடுக்கறனாலேயே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து இன்னும் தீர்ப்பு கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. முழுசா ஒண்ணுமே செய்ய முடியல. ஒரு பிடிவாரண்ட் கூட வந்து என்ன பண்றல, நெத்தன்யாவு கொடுக்கவே இல்லை. சொல்லிட்டாங்க, இது வந்து இனப்படுகொலை தான், இது வந்து பார்த்தா ஒரு முறையான போரா கிடையாது, அதே மாதிரி அங்க இறக்குறதெல்லாம் பொதுமக்கள் தான், அவங்களுக்கு உணவு கொடுக்கறது இல்ல, இந்த எல்லா வியாக்கியானத்தையும் சொன்ன ICJ இன்னுமே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கிற காரணம் அமெரிக்கா அப்படி ஒரு அழுத்தத்தை ICJ கொடுத்துட்டு மறுபக்கம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொது சபையில ஐநால வந்து பார்த்தா தீர்மானம் கொண்டு வராங்க. இவங்களுடைய தீர்மானம் ஒரு பைசாவுக்கும் செல்லாதுன்னு தான் சொல்லணும். ஒரு தடவையா ரெண்டு தடவையா பல தடவை தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. கடைசியா வந்த தீர்மானம் கூட ஜெயிக்க தானே செஞ்சுச்சு. பாலஸ்தீனத்துல போர் நிக்கணும், அங்க இருக்கக்கூடியவங்க அப்பாவி மக்கள் தான், அவங்களுக்கு வந்து நீங்க சாப்பாட்டை கொடுங்க, அந்த குழந்தைகளுக்கு நீங்க வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாலும் அது ஒண்ணுமே நடக்கல. அப்ப மறுபடியும் எதுக்கு இந்த தீர்மானத்தை கொண்டு வராங்கன்னே தெரியல. முஸ்லீம் நாடுகள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அது வந்து ஜெயிச்சாலும் பிரயோஜனம் இல்ல, தோத்தாலும் பிரயோஜனம் இல்ல. அதை பத்தி நம்ம பேசவே கூடாது. முதல்ல ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வெத்து வேஸ்டான தீர்மானம் ஒண்ணு வரப்போகுது. இது இல்லாம நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தகவல் சொல்லியிருப்போம். BDS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, இஸ்ரேலுக்கு எந்த விதத்துல எல்லாம் பிரச்சனை கொடுக்க முடியுமோ, பொருளாதார தடையெல்லாம் கொண்டு வர முடியுமோ அதை கொடுக்கணும். ஏன்னா வந்து அமெரிக்கா எதையும் செய்ய மாட்டாங்க, மத்தவங்க செய்யறதுக்கு அமெரிக்கா விட மாட்டாங்க. அப்ப இவர்களுக்கு என்ன பண்ணா பொருளாதாரத்தை வந்து அப்படியே நிலை குலைய வச்சுட்டாவே அவங்களுடைய போர் வந்து நிக்கிற நிலைமைக்கு வந்துடும், ஒண்ணுமே செய்ய முடியாம போயிடும் சொல்லிட்டு அந்த அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அமைப்பு தான். அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சுத்தமாவே வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எங்கெங்கிருந்தெல்லாம் வந்து வருமானம் வருது, எங்கெல்லாம் பிசினஸ் வருது, எங்கெல்லாம் ஆயுதம் வருது, யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்க வந்து அங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். அதுல வந்து பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, அவங்க கூட டைப் ஆகி இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அதை கேன்சல் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து 150 மில்லியன்லாம் வந்து டாலர் வந்து பெரும் நஷ்டம் ஏற்பட்டுருந்துச்சு. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப நமக்கு தெரிஞ்ச அமெரிக்கா வந்து ஆயுதம் கொடுக்குதுன்னு தெரியும். அமெரிக்கா அது இல்லாம சட்டவிரோதமான ஆயுதங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கப்பல் மூலமாக வந்து வியட்நாம்ல இருந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தரையிறக்கிட்டு இருக்காங்க. இப்ப வியட்நாம்ல இருந்து சட்டவிரோதமான ஆயுதங்கள்லாம் வந்து சரக்கு கப்பல் வழியாக வந்து இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு BDS அமைப்பு கண்டுபிடிச்சு அதுக்கு எதிராக இப்ப ஃபுல்லா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அங்க எங்கெல்லாம் தாண்டி வருதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த கப்பலை போக விடாத மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த போர் நடக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருந்துட்டு இருக்கு. ஒண்ணு, ஆயுதம் இருந்துட்டு இருக்கிறதுனாலதான் அந்த இஸ்ரேல் வந்து தாக்கு பிடிக்கிறாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவாகட்டும், ஈரான் ஆகட்டும், உலக நாடுகளே சொல்லிட்டாங்க, அமெரிக்கா மட்டும் ஆயுதம் கொடுக்காட்டினா அங்க வந்து அரை மணி நேரம் கூட தாக்கு பிடிக்காது இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு எப்பயோ சொல்லிட்டாங்க எல்லாரும். அப்ப அந்த ஆயுதம் தான் அங்க முக்கியமா இருக்கு. அந்த ஒரு விஷயத்த இவங்க தடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு ரெண்டாவது விஷயம் பார்த்தா அவங்களுடைய பொருளாதாரம். அந்த பொருளாதாரங்கிறது வந்து ஆயுதம் மட்டும் இல்லாம அவங்களுக்கு காசு வரக்கூடிய அந்த பிசினஸ், அந்த ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் போதும் போரை நிறுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஈரான் சொல்லியிருந்தாங்க. அதை தான் இன்னைக்கு அந்த அமைப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. அது ரொம்பவே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. இதெல்லாம் கூட பரவாயில்ல, இவங்கெல்லாம் வந்து வெளியிருந்து செய்யறாங்க, பாலஸ்தீனத்துக்காக செய்யறாங்க. அங்க இஸ்ரேல்லயே ஒரு ஆள் இதே வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. வேற யாரும் இல்ல, முன்னாள் பிரதமர். அவருக்கு வந்து இப்ப பதவி ஆசையா என்னன்னு தெரியல, அடுத்த ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவே வந்து எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்தா இருக்கிறவங்களை போட்டு தள்ளிட்டு வேற ஒருத்தவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, போராட்டம்லாம் இப்ப நடக்குதுல்ல அங்க, அதுக்கு நான் ஃபண்டு ப்ரொவைட் பண்றேன், நீங்கெல்லாம் போராட்டம் செய்யுங்க, உங்களை பொறுத்தளவுக்கு ஆட்சி மாறணும், அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த போர் நிக்காது, நீங்க போராட்டம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் பிரதமர் வந்து இப்ப தூண்டி விட்டு அவரு ஃபண்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணி போராட்டம் அங்க போயிட்டு இருக்கு. அதுலயே அவர் ஒண்ணு சொல்றாரு, நான் ஒண்ணு சொல்றேன், அதை மட்டும் நீங்க கேளுங்க, மூணே வாரம், மூணே வாரத்துக்கு எல்லா தொழிற்சாலையும் மூடுங்க, அவ்வளவுதான், வருமானமே இல்லாட்டினா இந்த போர் எப்படி நிக்குதுன்னு பாருங்க, எப்படி ஆட்சி மாறுதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் பிரதமரே அங்க உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலவரம். அந்த காசு ஆயுதத்தை வச்சுதான் அங்க எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த காசையும் ஆயுதத்தையும் ஜீரோ பண்ணி விட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடும். அதுக்கு வெளியிருந்து தான் வந்து செய்யறாங்கன்னு பார்த்தா இஸ்ரேலுக்குள்ள இருந்தே வந்து அந்த வேலையை செய்யறதுக்கு ஆட்கள் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா நெத்தன்யாவுக்கு பெரும் நெருக்கடியா போச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் நடந்துருச்சு இப்ப. அதாவது டொர்னட்டோ திரைப்பட திருவிழான்னு சொல்லிட்டு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த திரைப்படங்கள் எல்லாம் கொண்டு வந்து அவங்க காட்சியம் படுத்துவாங்க, பண்ணி அதுல அவார்டு வாங்கிட்டு போற மாதிரி படம் சம்பந்தமான ஒரு அவார்டுன்னு நினைச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணிருக்காரு, ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு. அந்த படம் வந்து எப்படி எடுத்திருக்காருன்னா பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. யாரை பத்தினா நெத்தன்யாகுடைய மனைவின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊழல் மொத்தத்தையுமே எடுத்து படமா எடுத்துட்டாரு. எல்லாமே வந்து பார்த்தா ஒரிஜினலா நடந்தது. அதுக்கு எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்காரு. எல்லாமே போட்டு ஒரு படமா எடுத்து அதை வந்து ரிலீஸ் பண்ணலான்னா இஸ்ரேலுக்குள்ள விட மாட்டாங்க. நாமளே வந்து இங்கேயே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்துச்சுன்னா அரசியல்வாதிகளுக்கு எதிராக விட மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது அங்க வந்து அந்த படத்தை பத்தி விட மாட்டேன்ட்டாங்க.
விடமாட்டேன்னு கேன்சல் பண்ணாலும் இவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா டொரண்டோ பிலிம் அவார்ட் ஃபங்க்ஷன்லயே போய் அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, கெஞ்சுறாரு, அழுகிறாரு, நெத்தன்யாகு என்னென்னமோ பண்ணிட்டு பார்த்துட்டாரு. அதை மட்டும் வெளியே வராம பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு, நீங்க இஸ்ரேலுக்குள்ள தானே வேணாண்டீங்க, இஸ்ரேலுக்குள்ள வரல, வேற இடத்துல வரதை நீங்க தடுக்க கூடாதுங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து இங்க ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு, அவங்க உண்மையை தானே எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லிட்டாங்க. இப்ப அந்த படமும் வரப்போகுது. இது வந்து பார்த்தா நெத்தன்யாகுடைய ஆட்சிக்கே பெரும் இடியாக இருக்கும். ஏற்கனவே அவரை வந்து இப்ப இந்த போர் நடக்கிறதுனால ஆட்சியில இருக்கணும்னு ஆசைப்படுறது இல்ல, ஆட்சியை விட்டு மாறணும்னு ஆசைப்படுறாங்க. பத்தாவதுக்கு இந்த போரெல்லாம் ஒன்றும் காரணம் இல்லை, அதுக்கு முன்னாடி பாருங்க அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவரு அவர் குடும்பம்னு சொல்லிட்டு எல்லாரையும் காமிச்சு ஒரு படமா எடுத்து போட்டா அதுக்கப்புறம் ஆயுசுக்கும் என்னைக்குமே ஆட்சியை பத்தி நினைச்சே பார்க்க முடியாது. அது வந்ததுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் மேல திருட்டுத்தனத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னுமே கொந்தளிப்புகள் ஜாஸ்தியாகும். அது எல்லாமே பார்த்தா எதிர்கட்சிகளுக்கு ரொம்பவே பலமாக போயிட்டு இருக்கும். இன்னைக்கு அப்படி ஒரு விஷயம் வந்து பார்த்தா நெத்தன்யாவுக்கு பெரும் சிக்கலா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஏற்கனவே கேஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான். கேஸ் வந்து கிட்டத்தட்ட தீர்வு வரக்கூடிய நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கு. எப்ப வேணா கைதி வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. அதுக்கு ப்ரூஃபா இந்த படம்லாம் வரும்போது ஊழல் விவகாரத்திலையும் அவர் மாட்ட போறாரு. அப்படியே மறுபக்கம் பார்த்தோம்னா வெஸ்ட் பேங்க்லயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீடுகள் எல்லாம் போட்டு இடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முதியவர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பாலஸ்தீன கொடியை வச்சுட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. அவங்கள்ட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அப்ப வந்து பேட்டி எடுக்கிறாங்க அவங்கள்ட்ட போய், என்ன நீங்க வந்து பாலஸ்தீன கொடியை வச்சுட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொல்றாரு, அவரு இஸ்ரேல் ராணுவம் நாங்க அவங்கள்ட்ட மண்டியிடுவோம், சமாதான கொடியை நாடி வருவோம், வெள்ளை கொடியை தூக்கிட்டு வருவோம்னு நினைச்சாங்க. ஆனா எப்பயுமே எங்களுக்கு ஒரே கொடி, அது பாலஸ்தீன கொடி தான், நாங்க உயிர் இருக்கிற வரையும் போராடுவோம்னு சொல்லிட்டு அங்கேயும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பலமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு வெறுப்பு வரக்கூடிய ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த மஹமூத் அப்பாஸ் அவர்கள் தான். அவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, இப்ப வந்து மறுபடியும் 500 பேர்த்த களம் இறக்க போறாங்களாமா அவங்களுடைய வெஸ்ட் பேங்க் உடைய அப்பாஸுடைய ராணுவத்திலிருந்து. எதுக்காகன்னு பார்த்தா அவங்கள கட்டுப்படுத்துறதுக்காக இல்ல, அதுக்கு பதிலாக அங்கேயே துல்கராம் பகுதி, நெபுலஸ் பகுதி, இன்னும் நிறைய பகுதி, ஜலாட்டா பகுதியில பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா போராளி குழுக்கள் உள்ள வரக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தை எதுக்குறாங்களாமா. அவங்கள எதுக்குறது அந்த இஸ்ரேலுக்கு கஷ்டமா இருக்குதுங்கிறனால இவங்க வந்து ஒரு 500 பேர்த்த இறக்கி இவங்களையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை கட்டுப்பாட்டு கொண்டு வராங்க. இவங்க யாரும் போராளிகள் வெளியே வரக்கூடாது, போராளிகள் சண்டை போடக்கூடாதுங்கிறாங்க. ஒன்னா அந்த நாட்டுடைய ராணுவம் என்ன பண்ணணும், இஸ்ரேலோட போரிடணும். அதுவும் இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதிலா கடைசிக்கு உள்ள இருக்கிறவங்களாவது போராடிட்டு போட்டோம்னு விடணும். அதையும் விடாம இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இஸ்ரேலோட கை கோத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் அப்பாஸை நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருக்கும். சும்மா எங்கேயாவது ரஷ்யாவுக்கு போகும்போது, சைனாவுக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு வந்துருவாரு, நான் போறேன், காசாக்குள்ள இறங்குறேன், நான் வந்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வாங்கி தரேன், என்னால முடிஞ்சது செய்வேன், என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு பேசுவாரு. ஆனா அங்க போய் பார்த்தா உள்ள அவங்களுடைய போராளிகளை கொன்னு குவிக்கிறதுக்கு, கட்டுப்பாடு படுத்துறதுக்கு அவரு தான் வந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு.
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து கண்ணி வெடி வைத்து வச்சிருந்தாங்க. முக்கியமா இந்த துல்கராம் பகுதி, நிபுலஸ் பகுதிகள் எல்லாம் உள்ள வந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கண்ணி வெடி வச்சு வச்சிருந்தா அதை எல்லாத்தையுமே இவங்க போய் கண்டுபிடிச்சு நீக்கிட்டு அவங்கள அப்படியே பூ மாதிரி உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்தை. இந்த மாதிரியான கேவலமான வேலையை அங்க இருக்கக்கூடிய அரசு செஞ்சுட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய வயசானவங்க கூட பாலஸ்தீன கொடியை ஏந்திட்டு நிக்கிறாங்கன்னா அந்த மக்களுடைய ஈமான் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் வந்து இஸ்ரேலுக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குமே ஆன வித்தியாசம். உள்ளக்குள்ள வரக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் கூட கூலிக்கு தான் வருது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னவா இருக்காங்க, அவங்களுடைய தாய் நாட்டுக்காக சண்டை போடுறதுனாலதான் இத்தனை நாள் இந்த போர் போயிட்டு இருக்கு. வெறும் காசுக்காக சண்டை போடுறாங்க. ஜெயிக்கலைன்னா பயந்துட்டு விட்டுட்டு ஓடிடுவாங்க, பைத்தியமே பிடிச்சிடும். இன்னைக்கு பலருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்துல பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்குது. எத்தனையோ பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க இஸ்ரேல் ராணுவத்துல வந்து $150 மில்லியன் அளவுக்கு செலவு செய்து நாங்க ஒரு மனநிலை காப்பகம் கட்ட போறோம். எதுக்காகன்னு பார்த்தா யாரெல்லாம் வந்து தரைவழி தாக்குதலுக்கு போயிட்டு போயிட்டு மனநோயோட வராங்களோ அவர்களுக்கு நாங்க கட்டி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டாவே தெரியலையா? அதாவது ஒரு 4 பேத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா பரவாயில்ல, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு, அதுவும் இந்த போர் செஞ்சுட்டு இருக்கும்போது $150 மில்லியன் அதுக்கு ஒதுக்க வேண்டிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்குன்னா எத்தனை பேருக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும். காசாக்குள்ள போனவங்க, வெஸ்ட் பேங்க்குள்ள போனவங்கன்னு பாத்துக்கோங்க. இதுவரையும் காசாக்குள்ள போனவங்களுக்கு தான் நடந்திருக்குது. அடுத்தது இனி வெஸ்ட் பேங்க்லயும் அது நடக்கும். அது நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த அப்பாஸ் வந்து பாடுபட்டு இருக்காரு. பல்லாயிரக்கணக்கான பேர், 30-40,000 பேர்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவத்துல பைத்தியம் முத்தி கிடக்குறாங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.